ஸோ இந்த வெள்ளரி கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியும். அதுவும் ஒரே ஈவனாக கட் பண்ணணும்னா நம்ம கத்தியால் கட் பண்ணுவோம், ஒன்று பெருசாக ஒன்று சின்னதாக தான் கட் பண்ணுவோம். இதில் பாருங்கள், லாக் பண்ணிட்டுங்க. ஜஸ்ட் அப்படியே மேலே வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்க, அவ்வளோதான். அவ்வளோதான். ஒரு 4 செகண்ட் கூட எடுத்துக்காது நமக்கு டைம். எப்படி வந்திருக்கு பாருங்க, தெரியுதுங்களாங்க பாருங்க. ஒரே மாதிரியே பார்த்தீங்கன்னா கட் பண்ணி கொடுக்கும். ஆனி வந்து ரெடி ஆகிடுங்க பாருங்க எப்படி வந்திருக்குன்ட்டு. சூப்பராக வரும். இந்த பாருங்க, ரெண்டே ரெண்டு பெப்பர் போட்டிருக்கேன். இந்த ரெண்டு பெப்பர் வந்து எந்த மிக்ஸியுமே அரைக்காது. லாக் பண்ணிட்டு ப்ரெஸ் பண்ணி டர்ன் பண்ணாலே ஓட ஆரம்பிக்கும். எடுத்துடலாம் பாருங்க, ரெண்டு பெப்பர் தான் போட்டிருக்கேன். எவ்வளோ பவர்ஃபுல்லான மிக்ஸி வச்சிருந்தாலும் இந்த அளவு கம்மியாக அரைக்கவே அரைக்காது, பூவாக வந்துடும். ரொம்ப கம்மியான டைம்ல 3 செகண்ட் 4 செகண்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அவ்வளோ பெருசு ஒரே ஒரு பீஸ் தான் போட்டால் அவ்வளோக்கான வந்துடும். ஒரு 30 செகண்ட் 40 செகண்ட்ல பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு ரெடி. அருமையாக கையில் ஒட்டாமல் சூப்பராக பிசைஞ்சிக்கலாம். ஸோ நம்மளது Noble Associate Salem new bus stand பக்கத்தில் RBT மாலில் இருக்குது. நம்ம நிறைய ப்ராடக்ட் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காமிக்கக்கூடிய ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இந்த புல்லட் மிக்ஸி. இந்த புல்லட் மிக்ஸி கூட பார்த்தீங்கன்னா மொத்தமாக 7 ஜார் வரும். இது வழக்கமாக வரக்கூடிய ஜார்ஸ். ஓன் பிராண்ட் போட்டதுனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு atta kneader plus vegetable chopper சேர்த்து கொடுக்குறோம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க, ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நான் அரைச்சி காமிக்கிறேன் அப்படின்ட்டு. இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இப்போ நார்மல் மிக்ஸி அளவு அதிகமாக போட்டிங்கன்னா அரைக்கும், கம்மியாக போட்டிங்கன்னா மிக்ஸி அரைக்காது. இந்த புல்லட் மிக்ஸி வந்து மினிமம் குவான்டிட்டி போட்டாலே அரைக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாருங்க, ரெண்டே ரெண்டு பெப்பர் போட்டிருக்கேன். இந்த ரெண்டு பெப்பர் வந்து எந்த மிக்ஸியுமே அரைக்காது, ஏன்னா லோ குவான்டிட்டி. இதில் பாருங்க, லாக் பண்ணிட்டு இது மேல வச்சு சுவிட்ச் கண்ட்ரோல் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் பிரஸ் பண்ணி டர்ன் பண்ணாலே ஓட ஆரம்பிக்கும். எல்லாமே வித்தின் செகண்ட்ஸ் தான். 30 செகண்ட்ஸ்க்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரைன் ஆயிடும். எடுத்துடலாம் பாருங்க, ரெண்டு பெப்பர் தான் போட்டிருக்கேன். இந்த ரெண்டு பெப்பர் பாருங்க, பவுடரை காமிக்கிறேன். நீங்க எந்த மிக்ஸி எவ்வளவு பவர்ஃபுல்லான மிக்ஸி வச்சிருந்தாலும் இந்த அளவு கம்மியா அரைக்கவே அரைக்காது. இதே மாதிரி நீங்க அளவு கம்மியா வேணுங்கிற பொருள் எதுவானாலும் அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் எல்லாமே நீங்க இதுல போட்டு அரைச்சிக்கலாம். சோம்பு, சீரகம், மிளகு எதுவாக இருந்தாலும் நீங்க அரைக்கலாம், உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இப்போ நார்மலாக பார்த்தா இந்த மாதிரி ஹார்டான பொருள் இதெல்லாம் நீங்க மிக்சியில் போட்டீங்கன்னா பிளேடு வந்து பெண்ட் ஆயிடும். மிக்சியில் இருக்கிற கீர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உடஞ்சு போயிடும். நான் ரெண்டு பீஸ் போடுறேன், எப்படி அரைக்கிறது மட்டும் பாருங்க. வீட்டில் வழக்கமாக என்ன பண்ணாங்கன்னா தட்டிட்டு போடுவாங்க, நசிக்கிட்டு அப்புறம் போடுவாங்க, அப்படியே குறை குறைப்பாக கிடைக்கும். இதை பாருங்க. ஸோ லாக் பண்ணிட்டேன், ரெண்டு பீஸ் அப்படியே கண் முன்னாடி போடுறேன். இதை பாருங்க எவ்வளோ ஸ்பீடாக இருக்குது. இதோட RPM அதிகமாக இருக்கிறதுனால எவ்வளோ ஹார்டான பொருளை போட்டாலுமே இது வந்து பவுடர் ஆகிடும் உங்களுக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே மாதிரி சுக்கு மட்டும் இல்லாமல் மஞ்சள் போட்டு அரைச்சிக்கலாம். கடுக்கா, சீயக்காய், வசம் இந்த மாதிரி ஐட்டம் ஏதாவது தேவை அப்படின்னாலும் நீங்கள் இதில் போட்டு அரைக்கலாம். இவ்வளோ ஸ்பீடாகவும் இந்த அளவுக்கு நைஸாகவும் நம்ம மிக்ஸி அரைக்கவே அரைக்காது. ஆனால் இதில் பாருங்க அவ்வளோ சூப்பராக வரும். அதான் ரெடி ஆயிடுச்சு. சப்போஸ் அளவு அதிகமாக வேணும் அப்படின்னா நமக்கு இந்த ஜார் பெரிய ஜார் இருக்குது, பெரிய ஜார்லையும் போட்டு அரைச்சிக்கலாம். கம்மியான அளவுனா சின்ன ஜாரு, அதிகமான அளவுனா பெரிய ஜார் உங்களுக்கு. இதை பாருங்க, இந்த அளவுக்கு நைஸாக வரும். நீங்கள் எந்த பிராண்டு மிக்ஸி நீங்கள் வந்து ஒரு 9000 உங்களுக்கு வாட்ஸில் மிக்ஸி வாங்கினா கூட இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அரைக்கவே அரைக்காது. ஆனால் நம்ம புல்லட் மிக்ஸி தான் இந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக கிடைக்கும் உங்களுக்கு. பாக்கெட்டில் வாங்கினா எந்த மாதிரி கிடைக்குமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் அரைச்சி எடுத்துக்கலாம் உங்களுக்கு. இப்போ நார்மலாக இந்த மாதிரி ராகி இருக்குது, இந்த கம்பு, சோளம் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாக்கெட்டில் போய் வாங்கிட்டு வருவோம், மாவு வாங்குவோம். இல்லை மிஷினில் மில்லில் போய் அரைக்கிறீங்கன்னா அளவு நிறைய போட்டிங்கன்னா தான் மில்லில் அரைப்பாங்க. நமக்கு ஒரு 1/4 கிலோ 1/2 கிலோ சத்து மாவு மாதிரி வேணும் அப்படின்னா ராகி, கோதுமை, கம்பு, சோளம் இந்த மாதிரி எல்லாம் போட்டு நம்ம வீட்டிலேயே சத்து மாவு வேணும்னா வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாம். இது வழக்கமான மிக்சியில் போட்டிங்கன்னா அது குறை குறைப்பாக குருணை மாதிரி தான் கிடைக்கும், பவுடராக கிடைக்காது. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் நைஸ் பவுடராகவே கிடைக்கும் உங்களுக்கு. இதில் பாருங்க எப்படி வரும்.
இதில் வந்து இந்த ஜாரில் ஒரு 200 கிராம் வரைக்கும் நீங்கள் 250 கிராம் வரைக்கும் இதில் போட்டு அரைக்கலாம். அதை விட அதிகமாக வேணும் அப்படின்னா இந்த ஜாரில் பார்த்தீங்கன்னா 400 கிராம் வரைக்கும் நீங்கள் இதில் போட்டு அரைச்சிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி அளவுக்கு தகுந்த மாதிரி மொத்தம் 7 ஜார் கொடுக்கறதுனால உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த ஒரே மிக்சி தான் எல்லாமே அரைச்சிக்கலாம். சட்னி அரைக்கலாம், ஜூஸும் அரைக்கலாம். ஜூஸும் அடுத்தது காமிக்கிறேன். மில்க் ஷேக் பண்ணிக்கலாம் உங்களுக்கு, அதுவும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இட்லி பொடி சாம்பார் பண்ணலாம் சூப்பராக அப்பப்போ வேணுங்கிறது அப்பப்போ அரைச்சிக்கலாம். எதுவுமே நீங்கள் ஸ்டோர் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. தென் 1 மினிட் தான் இதெல்லாம். ஸோ ஒரு நிமிஷத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா சூப்பராக அரைச்சிரும். பாருங்க எந்த மாதிரி அரைச்சிருக்குன்ட்டு நான் இப்போ தனியாக கொட்டி காமிக்கிறேன். பாருங்க எவ்வளோ சூப்பராக அரைக்கும். இதே மிக்சியில் போட்டிங்கன்னா அப்படியே குருணை குருணையாக கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மாவாகவே எடுத்துக்கலாம். உங்களுக்கு மில்லில் போய் கொடுக்கும்போது எப்படி நம்ம அரைச்சி கொடுப்பாங்களோ அதே மாதிரி மாவு பார்த்தீங்கன்னா சூப்பராக அரைச்சி எடுத்துக்கலாம். 50 கிராம் 100 கிராம் வேணும் அப்படின்னா நீங்கள் பாக்கெட்டில் வாங்குறதை அவாய்ட் பண்ணிட்டு வீட்டிலேயே சுத்தமானதாக அரைச்சிக்கலாம் நமக்கு. ஸோ இதிலே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மசாலாவும் நீங்கள் அரைச்சிக்கலாம். வழக்கமாக பார்த்தீங்கன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா 1க்கு 2 மிக்சி வச்சிருப்பாங்க. வச்சுக்கிட்டு என்ன பண்ணோம், பாக்கெட்டில் போய் தான் நம்ம மசாலா வாங்குவோம். ஒரு கறி மசாலா இருக்கட்டும், இல்லை பார்த்தா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா அப்படின்ட்டு நிறைய பார்த்தீங்கன்னா பாக்கெட்டில் வாங்குவோம். ஏன்னா மிக்சியில் அரைக்க முடியாது. ஆனால் இந்த மிக்சியில் அரைக்கலாம். நான் சாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாருங்க, சும்மா கொஞ்சம் பட்டை, லவங்கம், இந்த அன்னாச்சி பூ, சும்மா ஒரு சாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா மசாலா மாதிரி அரைச்சி காமிக்கிறேன். இந்த மாதிரி அரைக்கலாங்கிறது காமிக்கிறதா அதில் போடுறேன். ஸோ வீட்டில் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கருவேப்பிலை, இதுலேயே பார்த்தீங்கன்னா வரமிளகா, மல்லி என்னெல்லாம் வேணுமோ நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மசாலா மட்டும் இல்லாமல் கொஞ்சமாக வேணும் தனியாக பவுடர் வாங்கணும், இல்லை வந்து மிளகுத்தூள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அரைச்சிக்கலாம். பாருங்க எல்லாத்தையும் போட்டு இவ்வளோ ஒரு 10 கிராம் அளவுக்கு தான் இருக்கும். இவ்வளோ அளவு கூட நம்ம சூப்பராக அரைக்கலாம்னு காமிக்க தான் இவ்வளோ போடுறேன். ஜஸ்ட் லாக் பண்ணுங்க, அவ்வளோதான். மிக்சினா அதுக்குன்னு ஒரு இடம் வேணும், சவுண்ட் அதிகமாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இடத்த அடைச்சிக்கிட்டு இருக்கும். இதை பாருங்க, உள்ளங்கையில் வச்சாலே போதும், கையிலே வச்சு அரைச்சிக்கலாம். கையளவுக்கு இடம் இருந்தாலே போதும். அதிக சவுண்ட் இருக்காது. மிக்சி மாதிரிலாம் அதிக சவுண்ட் வரவே வராது. ரொம்ப மைல்டான சவுண்டு தான் இருக்கும். வீட்டில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணும்போது சூப்பராக அரைச்சிக்கலாம். இப்போ அன்னன்னைக்கு அரைக்கிறதுனால நமக்கு டேஸ்ட்டும் மாறாது. இப்போ நம்ம கடையில் வாங்குவீங்க, எப்போ அரைக்கிறாங்க, என்னென்ன கலக்குறாங்கன்னு எதுவுமே தெரியாது. அதை வாங்கி நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டே இருக்காது உங்களுக்கு. இது அப்பப்போ நம்ம கண்மொழி அரைக்கிறதுனால டேஸ்ட் நல்லா இருக்கும், சுத்தமானதாகவும் இருக்கும். நீங்கள் கடையில் வாங்குறதுலாம் எந்த அளவுக்கு ஹைஜீனிக்காக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் வீட்டில் பண்ணும்போது அவ்வளோ சுத்தமாக இருக்கும். நம்ம கைப்படி அரைச்சி அம்மியில எப்படி அரைச்சி வைப்பாங்களோ அந்த மாதிரி வேணுங்கும் போது நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். எதுவுமே ஸ்டோர் பண்ண தேவையில்லை. 50 கிராம் வேணுமோ 50 கிராம் அரைச்சிக்கலாம். 100 கிராம் வேணுமோ 100 கிராம் அளவாக போட்டு நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். இதில் மசாலா பாருங்க, கறி மசாலா ரெடி. சூப்பராக பார்த்தீங்கன்னா அரைச்சி கொடுத்துரும். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிக்சிலலாம் அரைக்கல. அதனால தான் பார்த்தீங்கன்னா கடையில் போய் வாங்குவீங்க. 7000 ரூபாய்க்கு 8000 ரூபாய்க்கு வீட்டில் வாங்கி வச்சிருப்பீங்க மிக்சி. இந்த மாதிரிலாம் அரைக்கவே அரைக்காது. ஸோ கடையில் போய் 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வரைக்கும் பாதி யூஸ் பண்ணி பாதி தூக்கி போட்டுரும், வேஸ்ட்டாக போகும். ஆனால் நம்ம வீட்டில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி அரைச்சிக்கலாம். பாருங்க இந்த அளவுக்கு நைஸாக வந்திருக்கு. ஸோ இந்த அளவுக்கு நைஸ் பார்த்தீங்கன்னா மிக்சி கிடைக்காது. இதில் சூப்பராக அரைச்சிக்கலாம் உங்களுக்கு. இதான் அதோட புல்லட்டோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் தான் உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் தான் இந்த கசகசா பாருங்க. ஸோ கசகசா வந்து ஊற வைக்காம, தேங்காய் சேர்க்காம, சுடுதண்ணி போடாம எந்த மிக்சிலுமே அரைக்கவே முடியாது. லேடிஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், அரைச்சிருப்பீங்க. நம்ம மிக்சியில் சுடுதண்ணி தேவையில்லை, தேங்காவும் தேவையில்லை. சும்மா நான் அரைச்சி காமிக்கிறேன் பாருங்க. வெறும் கசகசா தான் பார்த்துங்க, வேற எதுவுமே கிடையாது. தண்ணிலாம் எதுவுமே ஊற்றல, தேவையில்லை. ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டாலே போதும். அதே பிளேடு, ட்ரை பிளேடு. இதில் தண்ணி ஊற்றுனீங்கன்னா நீங்கள் வெட் பிளேடு யூஸ் பண்ணலாம். ட்ரையாக இருக்கிறனால ட்ரை பிளேடு. இதை பாருங்க, தெரியுதா? தண்ணிலாம் எதுவுமே கிடையாது. தண்ணி இல்லாமல் எப்படியோ போடுறேன். இது எந்த மிக்ஸியும் சேலஞ்ச் பண்ணி சொல்லலாம். எந்த ஒரு மிக்சிலுமே பார்த்தீங்கன்னா கசகசா மட்டும் அரைக்கவே அரைக்க முடியாது.
ஏன்னா அது ரொம்ப லேசாக இருக்கனால அந்த ஏருக்கு பார்த்தீங்கன்னா பறந்துகிட்டே இருக்கும். கத்தியில வந்து அடிபடவே அடிபடாது. ஆனால் நம்ம மிக்சியில தான் சூப்பராக அரைக்கும். வழக்கமாக ஒரு அரை மணி நேரமாவது ஊற வைப்பாங்க. பாதாம் கூட போட்டு ஊற வைப்பாங்க, தேங்காய் கூட போட்டு ஊற வைப்போம். அதெல்லாம் இல்லாமே அரைச்சிக்கலாம். சவுண்டு பாருங்க, அவ்வளோ நைஸாக இருக்கும். மிக்சி மாதிரி பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஹீட் ஆகு, ட்ரிப் ஆகுது, அந்த மாதிரி ப்ராப்ளம் கூட வராது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஜார் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாலி கார்பனேட்டை கொடுத்துருக்கும். அடிச்சா கூட உடையாது. அவ்வளோ சூப்பராக குவான்டிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. பிளேடுலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். நீங்கள் சின்ன ஜல்லி எடுத்து உள்ள போட்டீங்கன்னா கரைச்சி கொடுக்கும்போது பிளேடு வந்து வளையாது உங்களுக்கு. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். சூப்பராக எல்லாமே நம்ம பார்த்து எடுக்கக்கூடியது. வெளிலேருந்து பார்த்தாலும் தெரியும் அரைச்சிச்சா இல்லையா அப்படிங்கிறது தெரியும். ஸோ அப்போ எடுத்துக்கலாம். எடுத்துட்டு சரியாக அரைக்கல, இன்னும் கொஞ்சம் அரைக்கணும்னு நினச்சிங்கன்னா திரும்ப இன்னும் கொஞ்சம் நேரம் கூட போட்டுக்கலாம் நீங்கள். இதில் வந்து டைமிங் இது எதுவுமே கிடையாது. நம்ம பார்த்து எடுக்கிற டைம் தான் உங்களுக்கு. இந்த பாருங்க, கசகசா இந்த அளவுக்கு பாருங்க, நைஸாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ நைஸ் வந்து நீங்கள் மிக்சியில் அரைக்குமான்னு நீங்களே பாருங்க. கொரகொரப்பு பால் மாதிரி இருக்கான்னு பாருங்க. நம்ம எப்படி போட்டோம், குருணை குருணையாக போட்டோம், எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்க. இவ்வளோ சூப்பராக வந்து இதில் மட்டும்தான் இது வந்து சாத்தியம். வேற எந்த மிக்சிலுமே தண்ணி இல்லாமல் சாத்தியமே கிடையாது. இது ஊற வைக்காம. இதுக்காகவே நிறைய கஸ்டமர் வாங்கிட்டு இருக்காங்க. கசகசா வந்து இந்த அளவுக்கு அரைக்குது அப்படின்ட்டு நிறைய கஸ்டமர் வாங்குறாங்க. அவ்வளோ சூப்பராக இதில் மட்டும் தான் இருக்கு. ஏன் அப்படின்னா இதோட பிளேடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும் உங்களுக்கு. இந்த பிளேடு எதை போட்டாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக அரைச்சி கொடுக்கும். அடுத்த பார்த்தீங்கன்னா சட்னி பார்த்தீங்கன்னா திப்பி இல்லாமல் அரைச்சி கொடுக்கும். அதுவும் பண்ணி காமிக்கிறேன். ஜூஸ் மில்க் ஷேக்ல ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் நம்ம காமிக்கிறேன். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நான் எல்லாமே பார்த்தீங்கன்னா அரைச்சது எல்லாமே தண்ணி இல்லாமல் ட்ரையான ஐட்டம் அரைச்சேன். அதனால பார்த்தீங்கன்னா அந்த சிங்கிள் பிளேடு கன்ஃபியூஸ் பண்ணிக்க அந்த ரெண்டு பிளேடு கொடுக்குற எதுக்கு எது பயன்படுத்து அப்படின்ட்டு. சிங்கிள் பிளேடா இருக்கிறது வந்து பவுடர் பண்ணக்கூடியது. மசாலா ஐட்டம் எல்லாத்துக்குமே தண்ணி இல்லாமல் எதை அரைச்சிங்களாமே சிங்கிள் பிளேடு போட்டுங்க. தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடியது ஜூஸ், சட்னி, மில்க் ஷேக், ஸ்மூத்திக்கு இந்த டபுள் பிளேடு போடுறோம். இப்போ தேங்காய் இருக்கு, தேங்காய் சட்னி பண்ணிக்கலாம். நான் வந்து பீஸ் பீஸாக போடுறேன். வீட்டில் போடும்போது நீங்கள் இப்படி பண்ணாதீங்க. வீட்டில் வந்து வழக்கமாக துருவிட்டே போடுங்க. ஏன்னா துருவிட்டு போட்டிங்கன்னா பிளேடோட லைஃப் நல்லா இருக்கும். நான் இப்போ வந்து அர்ஜென்ட்டுங்கிறனால உங்களுக்கு இப்படியே போட்டு காமிக்கிறேன். இப்படி போட்டாலும் அரைக்கும். மிளகாவும் போட்டாச்சு, கடலை தண்ணி ஸோ கல்லாச்சி போட்டாச்சு. இது கூட வேணா தக்காளி கூட ஒன்று போட்டுக்கலாம். இது பாருங்க, வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி கெட்டி சட்னி மாதிரி வேணா கூட நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். இந்த பிளேடு ஃபர்ஸ்ட் நான் போட்டது ட்ரை பிளேடு, இப்போ போடக்கூடியது வெட் பிளேடு. இது லாக் பண்ணிட்டு அப்படியே மேலே வைக்கிறது தான். சப்போஸ் நீங்கள் துருவி போடாமல் பீஸ் பீஸாக போட்டுட்டீங்க, ஆனால் உள்ள போய் ஸ்டக்காக எப்படி நிற்கிது அப்படின்னா லைட்டாக அப்படி மிஷினை தூக்கி லைட்டாக அப்படி ஷேக் பண்ணாலே போதும். ஸோ கழட்டி எடுத்து ஸ்பூனால கிண்டி விட்டு அரைக்கணும், மிக்சியில் அரைக்கிற மாதிரி அரைக்கணும் அப்படின்னு கிடையாது. லைட்டாக அப்படி ஷேக் பண்ணாலே போதும். அதே பார்த்தீங்கன்னா சூப்பராக அரைக்க ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. வர சட்னி ரெடி ஆயிடுச்சு. சப்போஸ் நீங்கள் வந்து கம்மியான குவான்டிட்டி சட்னி, அதாவது தண்ணியை ஊற்றாம ரொம்ப துவையல் மாதிரி அரைக்கணும் அப்படின்னா நீங்கள் சின்ன ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். துவையல் மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அரைக்கிறீங்கன்னா இதே பிளேடை சின்ன ஜாரில் போட்டு நீங்கள் கெட்டியாக பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அரைக்கும் போது நீங்கள் பெரிய ஜாரில் போட்டுக்கலாம். உங்களுக்கு இதை விட அதிகமாக சட்னி அரைக்கணும் அப்படின்னா இந்த பெரிய ஜார் இது எப்படி யூஸ் பண்ணுறது நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதை பாருங்க, இவ்வளோ ரெடி ஆயிடுச்சு சட்னி. அவ்வளோதான் பாருங்க. இப்போ வழக்கமாக மிக்சியில் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா பிளேட் இருக்கும். அதனால ஸ்பூன் போட்டு எடுக்கிறது சிரமமாக இருக்கும். அதனால வேற பாத்திரத்தில் மாற்றுவோம். இதெல்லாம் வந்து இப்படி கிடையாது. ஏன் அப்படின்னா பிளேடை மட்டும் நம்ம தனியாக கழட்டி எடுத்துடலாம். ஸோ இதில் நீங்கள் ஸ்பூன் போட்டு அழகாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு இதுலேயே நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மீந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வேற பாத்திரத்தில் மாற்ற தேவை இருக்காது. இந்த மாதிரி மூடியை கொடுத்துருவோம். ஸ்டோர் பண்ணீங்கன்னா அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நீங்கள் சூப்பராக இருக்கும். இப்போ இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மில்க் ஷேக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹேண்டில் ஜார் 4 ஜார் தரோம். இப்போ ரெண்டு சின்ன ஜாரை பார்த்தோம். இது வந்து ஹேண்டில் ஜார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்மூத்தி பண்ணுறது, மில்க் ஷேக் பண்ணுறது, அதாவது எந்த ஃப்ரூட்ஸும் நீங்கள் வடிகட்டாம அப்படியே சாப்பிடுங்களோ அது அத்தனையும் பார்த்தீங்கன்னா இதில் போட்டுக்கலாம். உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜூஸ் போட்டே காமிக்கிற ஒரு மில்க் ஷேக் ஷேப்ல ABC ஜூஸ் இதில் பாருங்க, பீட்ரூட் போடுறேன். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான ஃப்ரூட் ஜூஸ் இது. கேரட்டு, பீட்ரூட்டு, கேரட்டு, கொஞ்சம் ஆப்பிள் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சதை அதில் போட்டுக்கலாம். மில்க் வேணா மில்க் சேர்த்துக்கலாம் உங்களுக்கு வீட்டில். ரொம்ப வந்து லைட்டாக தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வேணும் அப்படின்னா இது கூட சேர்த்துக்கலாம். ஐஸ் கியூப்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம் உங்களுக்கு. இது இந்த மிக்சி இதை பாருங்க. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேங்கோ, பப்பாளி, கொய்யா, சப்போட்டா என்ன ஃப்ரூட்ஸ் நீங்கள் மில்க் ஷேக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, ஸ்மூத்தி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, டேரெக்டாக இந்த ஜார் தான் யூஸ் பண்ணணும். அப்படியே ப்ரெஸ் பண்ணி டர்ன் பண்ணி விட்டுறலாம். பாருங்க, அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸாக இருந்துச்சுன்னா ஒரு 1 மினிட் விடுங்க. ஃப்ரூட்ஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் 30 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். பாருங்க, சூப்பராக பார்த்தீங்கன்னா ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃபில்டர் பண்ணலாம் தேவையில்லை, அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நைஸாக அரைச்சிருக்கும் உங்களுக்கு. ஸோ அப்படியே சாப்பிட்டாலும் அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இல்லை ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி மூடி கொடுக்குறோம், மூடி போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தான ஒரு ட்ரிங்க்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெரிய ஜார். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மில்க் ஷேக் ஜார் நம்ம இதில் பார்த்தோம். இதில் 4 ஜார் வந்துடும். மொத்தம் 6 ஜார் பார்த்தாச்சு. இது 7வது ஜார். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே எடுத்துக்கலாம். எல்லாமே தனித்தனியாக எடுத்துடலாம். இது பெரிய ஜார். இப்போ நீங்கள் சட்னிலாம் அளவு அதிகமாக அரைக்கும் போது நீங்கள் டேரெக்டாக இதிலேயே அரைக்கலாம். இதுக்கு வந்து இந்த பிளேடு வந்து கீழே ஃபிட் பண்ணணும். நம்ம எல்லா ஜாருக்குமே இது வரைக்கும் பார்த்த ஜார் எல்லாம் பார்த்தா தலை மேலே போடுவோம். இந்த ஒரு ஜாருக்கு மட்டும் கீழே போடுவோம். ஸோ ஜூஸ் போடுறீங்க, இப்படியே நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா வெண்ணெய் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். சட்னிலாம் கூட அதிகமாக நீங்கள் இதில் போட்டு அரைச்சிக்கலாம். ஜூஸ் போட போகிறோம். என்ன ஜூஸ்னா சாத்துக்குடி, ஆரஞ்சு, மாதுளை, திராட்சை. ஏன்னா இதெல்லாம் வடிகட்டி ஆகணும். ஏன்னா விதை இருக்கும், சக்கரை இருக்கும். அதனால வடிகட்டி சாப்பிடுவோம். வடிகட்டி சாப்பிடக்கூட எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்டரை யூஸ் பண்ணிக்கங்க. உள்ள பார்த்தீங்கன்னா 4 லெக் இருக்கும், பார்த்தாலே தெரியும். அந்த லெக்குக்குள்ள பார்த்தீங்கன்னா இது உள்ள வச்சிட்டாலே போதும். அவ்வளோதான். வச்சு சென்டரா வச்சு லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா உள்ள போய் சீட் ஆகிடும் உங்களுக்கு. அதுக்கு மேலே இந்த இடத்துல ஒரு ஹோல்ஸ் இருக்கும். இந்த ஹோல்ஸை வந்து இதுக்கு இந்த இடத்துல வரா மாதிரி வச்சுட்டா போதும். அவ்வளோதான். இப்போ இந்த சென்டரில் நீங்கள் ஃப்ரூட்ஸ் போட்டுக்கலாம். சாத்துக்குடி, ஆரஞ்சு, மாதுளை, கிரேப்ஸ் எல்லாமே இதுக்குள்ளே போட்டீங்க அப்படின்னா ஜூஸ் எல்லாம் தனியாக வரும். நான் அரைச்சு காமிக்கிறேன் பாருங்க. நம்ம வந்து ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ ஜூஸ் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன ஃப்ரூட்ஸ் போறீங்களோ ஸ்கின்னை ரிமூவ் பண்ணி வச்சுக்கிட்டு அதே மாதிரி தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் போட்ட மாதிரியே லைட்டாக உள்ள பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆட் பண்ணுங்க, இல்லை ஐஸ் கியூப்ஸ் போட்டுங்க, இல்லைனா பால் உள்ள ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரூட்ஸை எடுத்துங்க. ஸோ ஜஸ்ட் மேலே வச்சுட்டு இதில் ரொட்டேட் பண்ணிட்டு இந்த வரைக்கும் பாருங்க. இதை ஒன் பை ஒன்னாக உள்ளே போட்டு ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நிறைய போட்டுறீங்க. நிறைய ஃப்ரூட்ஸ் போடும் போது ஒன்று மேலே ஒன்று நிற்கும். அதுக்காக இந்த மாதிரி புஷர் ஒன்று கொடுக்குறோம். இதை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஜூஸ் எல்லாம் சைடில் வந்துடும் உங்களுக்கு. இதில் நீங்கள் எல்லா ஃப்ரூட்ஸுமே போட்டுக்கலாம். அப்போ நெல்லிக்காயெல்லாம் வடிகட்டி சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா கூட நெல்லிக்காய் வந்து சீட்ஸ் ரிமூவ் பண்ணிட்டு நீங்கள் எடுத்து உள்ள போட்டுக்கலாம். நெல்லிக்காய் போட்டுக்கலாம். தேங்காய் பால் வேணாலும் அதே மாதிரி தான். தேங்காய் பீஸ் பீஸாக உள்ள போட்டு ப்ரெஸ் பண்ணா தேங்காய் பால் எடுத்துக்கலாம். கேரட்டையே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணி சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் கேரட் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி உள்ள போட்டாலும் கேரட் பார்த்தீங்கன்னா ஜூஸ் எடுத்துக்கலாம் உங்களுக்கு. ஸோ வடிகட்டுற ஜூஸ் எல்லாமே இந்த ஜாரு, வடிகட்டாத ஜூஸ் எல்லாமே இந்த ஜார் உங்களுக்கு. இதை மட்டும் ஞாபகம் வச்சா போதும். இப்போ நான் ஜூஸை ஃபில்டர் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, எடுத்து காமிக்கிறேன். அவ்வளோதான். அரைக்க அரைக்க ஜூஸ் மட்டும் பாருங்க வெளியாகாது. 1 லிட்டர் கெப்பாசிட்டி, நீங்க 1 லிட்டர் வரைக்கும் இதுல ஜூஸ் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த பாட்டத்தை மட்டும் ரிமூவ் பண்ணீங்கன்னா போதும் உங்களுக்கு. அதுல இருந்து வேஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள தான் இருக்கும். வேஸ்ட் வந்து தனியாக வந்துடும். அவ்வளோதான். உள்ள பாருங்களேன், ஜார் உள்ள பாருங்க, எதுவுமே இருக்காது உங்களுக்கு. சூப்பராக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜூஸ் ஃபில்டர் பண்ணி ஈஸியாக கொடுத்துரும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வச்சிங்களேன், எல்லா ஜூஸ் போட்டாச்சு, சட்னி அரைச்சு காமிச்சேன், மசாலா அரைச்சு காமிச்சிட்டேன். ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ஸ்பெஷல் இதுதான் இதில் இருக்கிற ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நீங்கள் புல்லட் மிக்ஸி கூட நிறைய பார்த்துட்டு மார்க்கெட்டில் பார்த்துருக்கலாம். ஆனால் இந்த சாப்பர் வந்து எங்கேயுமே கிடைக்காது. நம்ம நோபல் ஷாப்பிங் கொடுக்குற இந்த இதில் மட்டும்தான் கிடைக்கின்றது. இந்த சாப்பருக்கு ரெண்டு பிளேடு வருது பாருங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளேடு, இது ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். ரெண்டு டிசைனில் கட் பண்ணிக்கலாம். இது கூட இந்த பிளேடும் வரும். மாவு பிசைகிறதுக்கு ப்ளஸ் வந்து சின்ன சின்ன பொடுசாக கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உள்ள காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இதை ஃபிட் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி தான். ஜார் எடுத்து அப்படியே மேலே கீழே உள்ள வச்சிருது தான். உள்ள வச்சுட்டு நீங்கள் குக்கர் மூடிட்டு டர்ன் பண்ணுற மாதிரி தான். மேலே வச்சு ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணி லாக் பண்ணிக்கலாம். ஒரு சாம்பிளுக்கு நான் ஒரு காய் கட் பண்ணி காமிக்கிறேன். இதில் எந்த அளவுக்கு குயிக்காக ரெடி ஆகுதுன்னு மட்டும் பாருங்க உங்களுக்கு. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளரி ஸ்லைஸ் கட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அந்த வெள்ளரி கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியும். அதுவும் ஒரே ஈவனாக கட் பண்ணணும்னா நம்ம கத்தியால் கட் பண்ணுவோம், ஒன்று பெருசாக ஒன்று சின்னதாக தான் கட் பண்ணுவோம். இதில் பாருங்கள், லாக் பண்ணிட்டுங்க. ஜஸ்ட் அப்படியே மேலே வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்க, அவ்வளோதான். அவ்வளோதான். ஒரு 4 செகண்ட் கூட எடுத்துக்காது நமக்கு டைம். 4 செகண்ட் 5 செகண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க, தெரியுதுங்களாங்க பாருங்க. ஒரே மாதிரியே பார்த்தீங்கன்னா கட் பண்ணி கொடுக்கும். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸ் பண்ண முடியாது. ஸோ வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் எல்லா வகையான காய்கறி, பீட்ரூட் போட்டுக்கலாம், பாகக்காய் போட்டுக்கலாம், இந்த மாதிரி முள்ளங்கி போட்டுக்கலாம், கேரட் இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். எதெல்லாம் ஸ்லைஸாக கட் பண்ண நினைக்கிறீங்களோ அது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பிளேடை யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். ஸோ இதே பிளேடை நீங்கள் திருப்பி போடுறோம். திருப்பி போட்டோம்னா இது வந்து ஒரு சூப்பரான டிசைனில் வரும். இது பாருங்க எவ்வளோ குயிக்காக ரெடி ஆகுது அப்படின்ட்டு அருமையாக கட் பண்ணிக்கலாம். வழக்கமாக பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸுக்குலாம் நம்ம கேரட்டு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா முட்டைகோஸ்லாம் நீள நீளமாக கட் பண்ணுவாங்க. அந்த ஷேப்பில் தான் இதை கட் பண்ண போகிறோம். பாருங்க, ஒரு முழு கேரட்டு எவ்வளோ டைம் ரெடி குயிக்காக ரெடி ஆகுதுன்னு மட்டும் தான் பார்க்கணும். நம்ம வந்து கத்தியாலாம் ஸ்லைஸில் வச்சிருந்தா எவ்வளோ டைம் எடுக்குன்னு தெரியும். இதை பாருங்க, ஜஸ்ட் ஒரு 5 செகண்ட் கூட எடுத்துக்காது உங்களுக்கு இது. அவ்வளோதான், ஜஸ்ட் ஒரே டைம் தான் வச்சு அமுக்குனாலே போதும் உங்களுக்கு. இதில் இந்த அளவுக்கு வந்து குயிக்காக ரெடி ஆகும்னா எந்த ஒரு மிக்ஸுமே பண்ணவே முடியாது, எந்த ஒரு சாப்பர்லையும் பண்ண முடியாது. பாருங்க, பூவாக வந்துடும். ரொம்ப கம்மியான டைம்ல 3 செகண்ட் 4 செகண்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அவ்வளோ பெருசு ஒரே ஒரு பீஸ் தான் போட்டால் அவ்வளோக்கான வந்துடும். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிளேட் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன். இதில் வந்து நீங்கள் காயை வந்து துருவலாக கட் பண்ணிக்கலாம், சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், உள்ள லாக் பண்ணிட்டு அதே மாதிரி தான் நம்ம எப்படி முன்னாடி மூடணுமோ அதே மாதிரி குக்கர் மூலியமாக திருவிட வேண்டியதான் உங்களுக்கு. நீங்கள் இது வந்து ரொம்ப சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணணும், ரொம்ப சாப் பண்ணணும், ஆனியனு கேரட்டு இது மாதிரி பொரியலுக்குலாம் கட் பண்ணிங்கன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்படியே எடுத்து உள்ளே போடுறது தான். அது பாருங்க, டைமிங் பாருங்க எவ்வளோ குயிக்காக ரெடி ஆகுதுன்னு மட்டும் பாருங்க. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நைஸெல்லாம் நம்ம வந்து கத்தியெல்லாம் கட் பண்ண முடியாது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக கட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. பீட்ரூட் பொரியலுக்குலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சன்னமாக கட் பண்ணிக்கலாம். பாருங்க, அரிசி துருவல் மாதிரி வந்துடும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் கேரட் போட்டாலும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். எந்த ஹார்டான வெஜிடபிள்ஸாக இருந்தாலும் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வெங்காயம் கட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் வந்து பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா கத்தியால கட் பண்ணாலும் ஒரு ஈவனான ஷேப் கிடைக்காது. இன்னொன்று ரெண்டு வெங்காயம் எட்ட வாட்டியுமே நம்ம ஃபுல்லாக அழுது முடிச்சிருவோம் உங்களுக்கு. பீட்ரூட்டுக்கு என்ன பிளேடு கட் பண்ணமோ அதே பிளேடு தான் இதுலேயே வைக்க போகிறோம். நீங்கள் வடைக்கு, ஆம்லேட்டுக்கு, தோசைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான வெங்காயம் நம்ம கட் பண்ணுவோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா குயிக்காக ஒரு 3 செகண்ட் 4 செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ கால் கிலோ பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ஜஸ்ட் லாக் பண்ணிட்டு பாரு, வெங்காயத்தை இந்த உள்ள போகிற சைஸுக்கு மட்டும் கட் பண்ணிட்டாலே போதும் உங்களுக்கு. அவ்வளோ சூப்பராக பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடும் உங்களுக்கு. பாருங்க, நான் எவ்வளோ வெங்காயம் போடுறேன்னு பாருங்க. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு மிஷின்லையும் இவ்வளோ குயிக்காக ரெடி பண்ணவே முடியாது, என்ன சாப்பர் நீங்கள் வச்சிருந்தாலும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 செகண்ட் 6 செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக பார்த்தீங்கன்னா ஆனி வந்து ரெடி ஆகிடுங்க. பாருங்க எப்படி வந்திருக்குன்ட்டு சூப்பராக வரும். இந்த அளவுக்குலாம் வந்து நீங்கள் வந்து நினச்சி பார்க்க முடியாது இந்த மாதிரி கட் பண்ணலாமான்ட்டு. அவ்வளோ நைஸாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பெருசாக வேணா முன்னாடியே ஆஃப் பண்ணிடலாம். நல்லா நைஸாக வேணா கொஞ்சம் டைம் எடுக்கணும். ஒரு 5 செகண்ட் விட்டா பார்த்தீங்கன்னா நைஸாக வந்துடும். ஒரு 2 செகண்ட்ல எடுத்துட்டீங்கன்னா பெரிய பெரிய பீஸாக எடுத்துக்கலாம். தோசைக்கு வடைக்கு ஆம்லேட்டுக்குலாம் இந்த மாதிரி சூப்பராக கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் எல்லா காய்கறியும் நீங்கள் வந்து பொருசாக கட் பண்ணிக்கலாம், ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம், இல்லை துருவல் பண்ணிக்கலாம். இன்னொரு ஐட்டம் இருக்குது, அது ரொம்ப முக்கியமான ஐட்டம், அதுவும் அடுத்தது காமிக்கிறேன். ஸோ அடுத்தது நான் சொன்ன முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் வீட்டுக்கும் தேவையானது சப்பாத்தி மாவு பிசைறது. மாவு பிசைய பயந்துகிட்டே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடையில் தான் வாங்குவாங்க. ஏன்னா அவ்வளோ பிசு பிசுப்பாக இருக்கும், தண்ணி நிறைய ஊற்றி பிசையணும், கரெக்டாக வராது அப்படின்ட்டு. ஆனால் இந்த சாப்பரில் பார்த்தீங்கன்னா மாவு பிசைஞ்சிக்கலாம் சூப்பராக. நான் காமிக்கிறேன். அதே பிளேடு தான் நம்ம வந்து வெங்காயத்துக்கும் அந்த பீட்ரூட்டும் கட் பண்ண அதே பிளேடு தான் மாவு பிசைறதுக்கும் உள்ள லாக் பண்ணிட்டு இது மாவு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் கொட்டிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ மாவு ஒரே டயத்தில் பிசையலாம். நீங்கள் ஒரு 4 சப்பாத்தி 5 சப்பாத்தி செய்கிறவங்க 2 பேர் இருக்காங்க அப்படின்னா கூட சூப்பராக பிசைஞ்சிக்கலாம். இதெல்லாம் ஒரு நிமிஷம் கூட டைம் எடுத்துக்காது, அவ்வளோ குயிக்காக பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடும் உங்களுக்கு. இதில் வீட்டில் நீங்கள் என்ன மிக்ஸ் பண்ணணுமோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். தயிர் கலப்பாங்க, சால்ட்டு, ஆயில், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணிட்டு லாக் பண்ணிட வேண்டியதான். எடுத்து மேலே தண்ணி வேணுங்கிற அளவுக்கு இதில் ஊற்றிக்கலாம். சால்ட்டு போட்டுட்டு தண்ணி வேணுங்கிற அளவுக்கு தண்ணி எவ்வளோ ஊற்றிட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ண வேண்டியதான். சூப்பராக பார்த்தீங்கன்னா மாவு பிசைஞ்சு கொடுத்துரும். கையில் படாமல் பிசு பிசு இல்லாமல் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். அளவு வந்து நம்ம பார்த்து போடுறது தான். தண்ணியோட அளவு வந்து நம்ம ஊத்துறது தான். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ. நீங்க மிஷின்ல உருட்டுறீங்க, ரொம்ப லூஸா வேணாலும் லூஸா எடுத்துக்கலாம். இல்ல கெட்டியா கல்லுல போடுறதுக்கு கெட்டியா வேணாலும் கெட்டியா எடுத்துக்கலாம். உங்களுக்கு தண்ணி கம்மியா இருந்துச்சுன்னா லைட்டா இருந்தீங்க நம்ம போட்டுக்கலாம். சூப்பராக பார்த்தீங்கன்னா ஒரு 30 செகண்ட் 40 செகண்டில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு ரெடி. அருமையாக கையில் ஒட்டாமல் சூப்பராக பிசைஞ்சிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 உருண்டை 7 உருண்டை வரும். அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பாருங்க, ஜாரில் பாருங்க எந்த அளவுக்கு ஒட்டியிருக்கு அப்படின்ட்டு. இதே நீங்கள் போய் பாத்திரத்தில் போட்டு கையால் பிசைறீங்கன்னா பாத்திரம் ஃபுல்லாக ஒட்டிக்கும், கை ஃபுல்லாக ஒட்டிக்கும். இதில் ஈஸியாக பிசைஞ்சிக்கலாம். இன்னொரு சப்பாத்தி மாவு பிசைறதுக்கு கஷ்டமே படாமல் கடையில் வாங்குறத அவாய்ட் பண்ணிட்டு ஸோ வீட்லேயே அரைச்சிக்கலாம். இது எல்லாம் செய்யணும், ஒரே மிஷினில் செய்யணும் அப்படின்னா நம்ம கொடுக்குற இந்த புல்லட் மிக்ஸில் மட்டும்தான் பவுடர் அரைக்கலாம், ஜூஸ் அரைக்கலாம், சட்னி அரைக்கலாம், மாவு பிசையலாம், காய் கட் பண்ணலாம், மில்க் ஷேக் பண்ணலாம். இது எல்லாம் இதில் மட்டும் தான் பண்ணணும். நீங்கள் மற்ற மிஷின் வாங்கினீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மிஷின் வாங்க வேண்டியிருக்கும். சட்னி அரைக்க மிக்ஸி வாங்க வேண்டியிருக்கும், மசாலா அரைக்க சின்ன கிரைண்டர் வாங்க வேண்டியிருக்கும், அதெல்லாம் ஜூஸ் போடுறது ஜூசர் சார்ஜ் தனியாக வாங்க வேண்டியிருக்கும், மாவு பிசைறது தனியாக பார்த்தீங்கன்னா ஆட்டோ நீட்டர் வாங்க வேண்டியிருக்கும், பிளெண்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தயிர் மோர் கலக்கிறதுக்கு அதுக்கு பிளெண்டர் தனியாக வாங்கணும். இப்படி தனித்தனியாக வாங்கினா ஒரு 15,000 வரைக்கும் நீங்க செலவு பண்ணி ஆகணும். இது அத்தனையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு ப்ராடக்ட்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன அமௌண்ட்ல வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த அத்தனையும் சேர்த்து மொத்தம் 7 ஜார் ஒரு சாப்பரோட சேர்த்து வெளியே எடுத்தீங்கன்னா குறைஞ்சது 9,000 10,000 ரூபாய் வரும். நம்ம நோபல் ஷாப்பிங்ல நம்ம கொடுக்கக்கூடியது வெறும் 3,980 ரூபாய்க்கு தமிழ்நாடு முழுவதும் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பொறுத்தளவு கம்ப்ளைண்ட் பெருசா வராது.
இருந்தாலும் 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி கொடுக்குறோம். 5 வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்குறோம். ஸோ நேரடியாக வரும்னு நினைக்கிறவங்க சேலத்தில் நியூ பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஆர்பிட் மால் எங்களோட கடை இருக்கு. நேரடியாக அங்கே வந்து வாங்கிக்கலாம் உங்களுக்கு. ஸோ வெளியூர்ல இருக்கிறீங்க அப்படின்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்க அட்ரஸ் அனுப்பிச்சு வச்சுட்டீங்கன்னா கொரியர் மூலமா வீட்டுக்கே வந்துடும். அதிகபட்சம் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு 2 நாள்ல கொரியர் வந்துடும். அதர் ஸ்டேட்டா இருந்துச்சுன்னா 3 நாள்ல கொரியர் வீட்டுக்கு வந்துடும். சர்வீஸ் எதுவும் கிடையாது, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஏதாவது ஸ்பேர் தேவைன்னா நம்ம வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோம். அது எப்படி சேஞ்ச் பண்றது அப்படிங்கிற வீடியோவும் அனுப்பிச்சிருவோம். கஸ்டமர் வாங்குற கஸ்டமரே பார்த்தீங்கன்னா சர்வீஸ்னா அவங்களே பண்ணிப்பாங்க. இது நம்ம கடையில கொடுத்து தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இருந்தாலும் 1 இயர் வந்து மோட்டருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி, 5 வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் வாரண்டி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 கலர்ல கிடைக்குது. ரெண்டும் ஒரே குவான்டிட்டி, ஒரே தான், கலர் மட்டும் தான் சேஞ்ச். எந்த கலர் வேணும்னு நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம்.